Miss you. அதான் சொல்லுவேன்.
சரி, அழக்கூடாது. ஹஸ்பண்ட நிறையவே மிஸ் பண்றீங்க போல, அதான் இந்த கண்ணீர் துளிகள் வருகுது. என்னன்னு நீங்க உங்களோட ஹஸ்பண்ட செல்லமா கூப்பிடுவீங்க?
மாமான்னு சொல்லுவேன்.
மாமா, I love you மாமா.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
கிருத்திகா.
கிருத்திகா. கிருத்திகாக்கு இன்னைக்கு பர்த்டே ஆம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்கள் கேக் அதோட சேர்த்து கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. Wish happy birthday.
Thank you.
எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
24.
24. சரி, இன்னைக்கு 24வது பிறந்த நாளை கொண்டாடுறீங்க. இந்த பிறந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான பிறந்த நாளா அமையணும் என்று சொல்லி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு முதல் உங்களுக்காக அன்பா ஒரு கேக் கொண்டு கொடுத்து விட்டுருக்காங்க. இந்த பர்த்டேல இந்த கேக்கை கட் பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி, பிடிச்சிருக்கா அப்ப இந்த கேக்? சரி, அப்ப எப்படி போகுது பர்த்டே எல்லாம்?
நல்லா இருக்கு.
நல்லா போகுது. வீட்டை நிறைய ஆட்களா இருக்காங்க. பர்த்டே பார்ட்டிக்காக வந்திருக்காங்களோ?
ரெகுலரா வார வேணும்.
ரெகுலரா வாராக்க தானே. அப்ப பர்த்டேக்கு ஸ்பெஷலா வரல?
இல்ல.
இல்ல. சரி, ஓகே. இந்த பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேர் இருக்கணும். ரெண்டு பேர் இருக்கணும்.
ரெண்டு பேர் இருக்காங்களா? யார் அது?
ஒன்று என் அண்ணா, இல்லாட்டி என் ஹஸ்பண்ட்.
உங்களுக்கு வெட்டிங் முடிஞ்சுதா? ஓகே. அண்ணா அங்க இருக்காங்க?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல இருக்காங்க. ஹஸ்பண்ட் அங்க அப்ப?
அவர் கப்பல்.
அவர் ஷிப்ல இருக்கிறார். சரி, அப்ப யார் இதுல அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கஷ்டமான கேள்வியை கேட்டுட்டுனா யார சொல்றேன்னு தெரியலையா? நீங்க யார்கிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேர்ட்ட இருந்தும் வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா? சரி, ஆனா அந்த ரெண்டு பேருமே அனுப்பல இந்த கிஃப்ட்.
வேற ஒரு ஆள் தானே அனுப்பியிருக்காங்க.
வேற யாரு?
சரி, என்ன டென்ஷன் ஆகுற மாதிரி இருக்கு? கிளைமேட்டால இருக்குதா, இல்ல நாங்க கேக்குற கேள்வியாலவே இருக்குதா, இல்ல இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்ததாலவே இருக்குதா கூடுதலா?
நீங்க திடீரென்னு வந்தோடனே.
ஓகே, நாங்க திடீரென்று வந்தோடனே ஒரு பதட்டம் அப்படியா? சரி, ஓகே. அடுத்ததான் உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்காங்க. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. இந்த ஃபாரின் சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பெரிய பாஸ்கெட்டாவே அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய சாக்லேட் என்ன விருப்பமாம், அப்ப இப்படி ஒரு பாஸ்கெட்டை கொண்டு கொடுங்க பர்த்டேக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ம்.
யாருக்கு தெரியும் உங்களுக்கு நிறைய சாக்லேட் விருப்பம் அப்படின்னு சொல்லி?
ரெண்டு பேருக்கும் தெரியும்.
என்ன ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருந்தா அனுப்பினாங்க எல்லாம் யோசிக்க போறாங்க, நாங்க கிஃப்ட் அனுப்பியிருக்கோம், யார் வேற ஒரு ஆளு சொல்லி கொண்டிருக்கிறா அப்படின்னு எல்லாம் யோசிக்க போறாங்க.
ம்.
அப்படித்தானே யோசிப்பாங்க அனுப்பினாக்கள். சரி, அப்ப நீங்க அனுப்பினாக்களை கரெக்டா கண்டுபிடிப்பீங்க. நாங்க கிஃப்ட கொண்டு கொடுத்ததும் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சொல்லுவீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொன்னாங்களே.
எனக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கணும்.
ரெண்டு பேரா தான் இருக்கு. இந்த ரெண்டு பேருமே விடுற மாதிரி இல்லையே, ரெண்டு பேரையுமே மிஸ் பண்றீங்களோ ரொம்ப?
ம்.
ரெண்டு பேருன்றீங்க. சரி, அண்ணா அண்ட் ஹஸ்பண்ட் ரெண்டு பேர்ல யாரு உங்களோட ஃபேவரட்?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க இயலாது அப்படியா? சரி, ஓகே. உங்களை இந்த பிறந்த நாள்ல சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இந்த பர்த்டேக்கு இப்படி ஒரு கிஃப்ட் வரும் அப்படின்னு சொல்லி?
இல்ல.
இல்ல. சந்தோஷமா இருக்கா இல்ல பதட்டமா இருக்கா?
ரெண்டும்.
ரெண்டும் சேர்ந்து இருக்குது. சரி, ஓகே. டென்ஷனோட கூடின ஒரு சந்தோஷம். சரி, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். இதுல வந்து 50,000 பெறுமதியான காசு வந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அழகா குட்டி செடியோட ஒரு கிஃப்டா வந்திருக்குது. ஏன்னா சரி, 50,000 காசு அனுப்பியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு பர்த்டேக்கு வர ஸ்பெஷலா வந்திருக்கு. ஏதாவது வாங்குற மாதிரி பிளான் இருக்கா பர்த்டேல ஞாபகார்த்தமா? இல்ல. அப்ப என்ன செய்ய போறீங்க இந்த 50,000 வச்சு? திடீரென்று வந்தோடனே பிளான் இல்லையா? எல்லாரும் சொல்றாங்க உடுப்பு எடுப்போம் அப்படின்னு. அப்ப உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் கூட விருப்பமோ? எல்லாருக்குமே அது ஃபேவரட்னு தெரிஞ்சிருக்குது ஏன்னா அதால எல்லாரும் சொல்றாங்க உடுப்பு எடுப்போம் அப்படின்னு.
ம். ஓ.
சரி, ஓகே. அப்ப உங்களுக்காக தான் இந்த 50,000 அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் வாங்குங்க.
ம்.
இந்த பர்த்டே உங்களுக்கு எப்பவுமே சந்தோஷமான பர்த்டே இருக்கணுமா? எப்பவுமே நீங்க இத மறக்கவே கூடாதாம். இது உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான பர்த்டே அமையணுமாம் அப்படின்னு சொல்லி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு முதல் தடவையா கிடைக்கிற சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படியா?
ம்.
சரி, உங்களை வாழ்நாளேயே இதுதான் உங்களுக்கு முதல் தடவையா கிடைக்கிற சர்ப்ரைஸ் கிஃப்டா. அது எப்பவுமே உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அது உங்களோட பர்த்டேக்கு இப்படி ஒரு அழகா அழகான கியூட் கியூட்டான கிஃப்ட்ஸோட வந்திருக்குது இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட். சரி, அப்படியே யாரு இதை அனுப்பியிருப்பாங்க? இப்ப கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க யார் அனுப்பியிருப்பாங்க?
தெரியலையே எனக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கேன்னா யார் இது கன்ஃபார்ம் அனுப்பியிருப்பாங்க?
ரெண்டு பேரும் இப்ப போன் எடுத்து உடனே அப்ப ரெண்டு பேர்ல யாருன்னு தெரியல.
சரி, அண்ணா அண்ட் ஹஸ்பண்ட் இந்த ரெண்டு பேர்ல யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க? சரியா, கரெக்டா சொல்லுங்க பாபு.
விச்சு அண்ணா ஹஸ்பண்டா இருக்கு நினைக்கிறேன்.
விளங்கல.
ஹஸ்பண்டா இருக்கு நினைக்கிறேன்.
ஹஸ்பண்டா இருக்குமான்னு நினைக்கிறீங்க. சரி, என்னன்னு சொல்ற நீங்க ஹஸ்பண்ட்?
என் அவர் இந்த இயர் தான் போனவர் ஷிப்புக்கு. இல்லாட்டி என் கூட தான் இருக்கவர்.
சரி, இந்த இயர் தான் ஷிப்புக்கு போனபடியா இந்த பர்த்டேக்கு அவர் கூட இல்லாதபடியா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறீங்க, அப்படியா?
உம்
சரி, ஓகே. அப்ப ஏதோ இடையில ஏதோ ஷார்ட்டா சொன்ன மாதிரி இருந்தது. என்னன்னு நீங்க உங்களோட ஹஸ்பண்ட செல்லமா கூப்பிடுவீங்க? சொல்லலாம் சொல்லலாம், பிரச்சனை இல்ல.
மாமா அது சொல்றேன்.
சரி, மாமாட்டு சொல்றீங்களா? அப்ப மாமாட்ட இருந்தா அப்ப இந்த கிஃப்ட் வந்திருக்கும் அப்படின்னு தோணுது. சரி, மிஸ் பண்றீங்களா உங்களோட மாமாவை? கொஞ்சம் மிஸ் பண்றீங்களா, நிறைய மிஸ் பண்றீங்களா?
நிறைய தான்.
நிறைய மிஸ் பண்றீங்க. அப்ப யார் அனுப்பினதுன்னு நானும் சொல்லவா?
உம்
சரி, உங்களை ரொம்பவுமே மிஸ் பண்றாங்களா? உங்களோட இந்த இயர் இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியலையா? இது உங்களுக்கு எப்பவுமே ஒரு பெஸ்டான சர்ப்ரைஸ் கிஃப்டா இருக்கணும். அவர் இந்த இடத்துல இல்லாட்டி கூட இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்லி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட ஷிப்ல இருக்கிற உங்களோட ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களோட மாமாட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் வந்திருக்குதுன்னு.
உம் மிஸ் you அதான் சொல்லுவேன் எனக்கு.
சரி, அழக்கூடாது. ஹஸ்பண்ட நிறையவே மிஸ் பண்றீங்க போல, அதான் இந்த கண்ணீர் துளிகள் வருகுது. சரி, நீங்க அழுறத பார்த்தா அவரும் அங்க இருந்து அழ போற ஏன்னா. சரி, சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா பர்த்டே நாள் நீங்க அழுறது அவ்வளவு வடிவில்லை. எப்பவும் உங்களோட சந்தோஷமான முகத்தை தான் உங்களோட ஹஸ்பண்ட் விரும்புவார். என்ன? சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
எப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறோம். எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் இன்னைக்கு வருமெண்டு?
இல்ல,
இல்ல. சரி, என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அவர் அனுப்பினதுக்கு?
நான் நிக்கல.
இப்படி அனுப்புவாருண்டு நான் கேட்டேன், நான் எனக்கு என்ன வேண்டி தர போறீங்க வந்து. அவர் அடுத்த வருஷம் பாப்போம் தான் சொன்னவர். அப்ப இது திடீரென்று வந்த உடனே Miss you so much.
சரி, அன்எக்ஸ்பெக்டடா வந்தது. அதான் கிஃப்ட் அடுத்த வருஷம் வந்துட்டு இந்த வருஷமே ஸ்பெஷலா அனுப்பிட்டாரு உங்களுக்கு என்ன? சரி, கேக் கட் பண்ணுவோமா?
ம்.
சரி.